வணக்கம். விஸ்வாமித்திர முனிவர் ஸ்ரீராமனையும் லட்சுமணனையும் அழைத்து கொண்டு வனத்திற்கு வருகிறார். அவர்கள் வருகின்ற காரணத்தினால் தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். அதனால் அந்த சோலை எல்லாம் மிகவும் குளிர்ச்சியாக இருந்ததாம். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு விஸ்வாமித்திர முனிவர் ஏராளமான படைக்கலன்களை கொடுத்தார். அந்த படைக்கலன்களை எப்படி பிரயோகம் செய்வது என்பதற்கு அதற்கான மந்திரங்களை உச்சாடனம் செய்தார். அந்த வேளையில் ஒருவன் சென்ற பிறவியில் செய்த புண்ணியங்கள் எல்லாம் இந்த பிறவியில் வந்து அடைவதைப் போல அந்த படைக்கலன்களெல்லாம் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை வந்து அடைந்தன என்று கம்பர் பாடுகிறார். உம்பர்தம் படைகள் யாவும் தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்களெல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவபோல் வந்த அன்றே என்று கம்பர் பாடுகிறார். அதற்கு பிறகு மூவரும் ஒரு சோலைக்கு வருகிறார்கள். அந்த சோலை எப்படி இருக்கிறதாம்? உத்தம பெண்களினுடைய மனம் போல தெளிந்து இருக்கிறதாம் அந்த சோலை. மகாபலி சக்கரவர்த்தி யாகம் செய்து அவருக்கு கதிமோட்சம் கொடுத்தார் இல்லையா வாமனர். அந்த வாமனர் இருந்த இடம் அந்த புண்ணிய ஸ்தலம், அந்த இடம். அந்த இடத்திற்கு விஸ்வாமித்திர முனிவர் ஸ்ரீராமரையும் லட்சுமணரையும் அழைத்து கொண்டு வருகிறார். அந்த இடத்திலே முனிவர் வேள்வியை செய்வதற்கு தொடங்குகிறார். அந்த வேள்வியை எப்படி அவர் இயற்றுகிறார், அந்த வேள்விக்கு ஸ்ரீராமரும் லட்சுமணரும் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்பதை கம்பர் பாடுகிறார். எண்ணுதற்கு ஆக்கரிது 2-3 நாள் விண்ணவர்க்கு ஆக்கிய முனிவரின் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மன்னவன் மைந்தர்கள் கண்ணினை காக்கின்ற இமையின் காத்தனர் என்று கம்பன் பாடுகிறார். அதாவது எண்ணுவதற்கு மிக அரியது, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வன்மை உடையது அந்த வேள்வி. அப்படிப்பட்ட வேள்வியை விஸ்வாமித்திர முனிவர் இயற்றுகிறார். எத்தனை நாள் இயற்றுகிறார் என்றால் 2-3 நாள் இயற்றுகிறார். அதாவது 6 நாட்கள் இயற்றுகிறார். அந்த வேள்வியை அவர் யாருக்காக இயற்றுகிறார் என்றால் முனிவருக்காக இயற்றவில்லை, தேவர்களுக்காக இயற்றுகிறார். அப்படிப்பட்ட வேள்வியை யார் காக்கிறார்? மண்ணினை காக்கின்ற மன்னவன் மைந்தர்கள். மண்ணினை காக்கின்றவர் தசரதர். அந்த தசரதனுடைய மைந்தர்கள் ஸ்ரீராமனும் லட்சுமணனும் காக்கிறார்கள். எப்படி காக்கிறார்களாம்? கண்ணினை காக்கின்ற இமையின் காத்தனர் என்று பாடுகிறார் கம்பர். இதற்கு பெரியவர்கள் சில விளக்கங்களை சொல்வார்கள். கண்ணுக்கு 2 இமைகள், ஒன்று மேலிமை, இன்னொன்று கீழிமை. இந்த மேலிமை பெரியதாக இருக்கும், அது ஸ்ரீராமருக்கு ஓமை.
கீழிமை சிறியதாக இருக்கும், அது லக்ஷ்மணனுக்கு உவமை. இன்னும் ஒன்று, அந்த மேலிமை அசையும், கீழிமை அசையாது. எப்படி மேலிமை அசைகிறதோ, எப்படி மேலிமை ஸ்ரீராமருக்கு ஓமையாக கூறப்பட்டிருக்கிறதோ, அந்த ராமர் அங்கும் இங்கும் எப்போதும் நகர்ந்து கொண்டு அரக்கர்கள் யாராவது வருகிறார்களா, முனிவருடைய வேள்வியை தடை செய்வதற்கு முயல்கிறார்களா என்று அவர் அங்கும் இங்கும் நடந்து கொண்டு பார்த்து கொண்டு பாதுகாக்கிறார். அந்த தம்பி லக்ஷ்மணன் எப்படி இருக்கிறான்? அந்த கீழிமை எப்படி அசையாமல் இருக்கிறதோ அப்படி லக்ஷ்மணன் நின்ற இடத்தில் இருந்து கொண்டு வரக்கூடிய ஆபத்து எங்கிருந்தாவது வருகிறதா என்பதை அவன் பார்த்து கொண்டிருக்கிறானாம். அதை எண்ணுதற்கு ஆக்கரியது 2-3 நாள் விண்ணவர்க்கு ஆக்கிய முனிவன் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மன்னவன் மைந்தர்கள் கண்ணினை காக்கின்ற இமையின் காத்தனர் என்று கம்பன் பாடுகிறார். இப்போது முனிவர் வேள்வியை தொடங்கி கொண்டிருக்கிறார், அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னும் அரக்கர்கள் வருவதாக இல்லை. இப்போது ராமருக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, இவ்வளவு நேரம் ஆயிற்று, அரக்கர்கள் இன்னும் வரவில்லையே என்கிற சந்தேகம் அவருக்கு வந்தது. ஆனால் முனிவர் மோனத்தவத்தில் இருக்கிறார். ஆனால் அவரிடத்தில் கேட்க முடியாது. ஆனாலும் ராமருக்கு ஒரு ஆவல், அரக்கர்களை சந்திக்க வேண்டும், அதர்மத்திற்கு பக்கம் நிற்கக்கூடிய அவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற ஆவலின் காரணமாக முனிவரிடத்திலே சென்று கேட்கிறார். பெருமானே, இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதே, அரக்கர்கள் இன்னும் வரவில்லையே என்று கேட்கிறார். ஆனால் முனிவர் பெருமான் அவருக்கான பதிலை கூறக்கூடிய நிலையில் அவர் இல்லை, மோனத்தவத்தில் இருந்தார். எப்போது அரக்கர்கள் வரவில்லையே என்று குறைபட்டு கொண்டார்களோ அந்த நேரத்தில் அரக்கர்கள் இடி இடிப்பதைப் போல, அப்படி ஒரு கார்கால மேகம் ஒன்றுடன் ஒன்று மோதுவதைப் போல பெருத்த ஆரவாரத்துடன் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த அரக்கர்களை தம்பி லக்ஷ்மணனுக்கு அடையாளம் காட்டுகிறார் ராமர். அதை கம்பர் பாடுகிறார். கவருடை எயிற்றினர், அதாவது அவருடைய பற்கள் பெரியதாக இருக்கிறது, அது மாத்திரமல்ல அந்த பற்களில் பிளவுகள் இருக்கிறதாம். கவருடை எயிற்றினர், கடித்த வாயினர், எப்போதும் உதடுகளை கடித்து கொண்டு கோபமாக இருக்கக்கூடிய இயல்புடையவர்கள் அந்த அரக்கர்கள். துவர் நிற பங்கியர், அவருடைய முடிகள் தலையிலே இருக்கக்கூடிய முடி செந்நிறத்தை ஒத்ததாக இருக்கிறது. சுழல் கண் தீயினர், கண்களில் எப்போதும் தீப்பொறி பறக்கிறது. பவர் சடை அந்தணர் பணித்த தீயவர் இவர் என இலக்குவர்க்கு ராமன் காட்டினான். அந்தணர் என்றால் விஸ்வாமித்திர முனிவர். அந்த ஜடை தரித்த அந்த முனிவர் குறிப்பிட்ட அந்த தீயவர்கள் அரக்கர்கள் இவர்கள்தான் என்று தம்பி லட்சுமணனுக்கு அடையாளம் காட்டுகிறார் ஸ்ரீராமர். இதிலே ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். விஸ்வாமித்திரர் ஒரு காலத்தில் அரசராக இருந்தவர். அப்போது அந்த விஸ்வாமித்திரரை அந்தணர் என்று கம்பர் குறிப்பிட்டிருக்கிறாரே, அது எப்படி என்கிற சந்தேகம் சிலருக்கு வரலாம். அவர் அரசராக இருந்தபோது அவர் அந்தணர் இல்லை, அவர் சத்திரியர். இப்போது அந்த பதவியை துறந்துவிட்டு நாட்டை விட்டு காட்டிற்கு வந்து அவர் தவம் செய்து இன்னொரு வர்ணத்தை சேர்ந்தவராக ஆகிவிட்டார். ஆகையினால் இப்போது அவர் சத்திரியர் இல்லை, அவர் இப்போது அந்தணர். இந்த வர்ணம் என்பது பிறப்பால் வருவது கிடையாது. வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்ட வாழ்க்கை முறையின் அடிப்படையில் ஏற்படுவதுதான் இந்த வர்ணம். அதனால்தான் அந்த ஒரு காலத்தில் சத்திரியராக இருந்த அந்த விஸ்வாமித்திரரை இப்போது கம்பர் அந்தணர் என்று குறிப்பிடுகிறார். இன்னும் ஒரு செய்தி, அந்த அரக்கர்கள் வந்த பிறகு அவர்கள் ஏராளமாக அட்டகாசங்களை செய்தார்கள். அந்த வேள்வியை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் முயன்றார்கள். ஆனால் ஸ்ரீராமனும் லட்சுமணனும் அதற்கு இடம் கொடுக்கவே இல்லை. இவர்கள் தங்கள் எடுக்க எடுக்க குறையாத அம்பரா தூளியிலிருந்து அம்புகளை எடுத்துக்கொண்டு அந்த அரக்கர்களை எல்லாம் மாய்த்தார்கள். அதை கம்பர் பாடுகிறார். தூய்மைவேல் அரக்கர்தம் நிணமும் சொரியும் ஓமவும் கனலிடை உகும் என்று உன்னி அத்தாமரை கண்ணனும் சரங்களே கொடு கோமினி இருக்கை ஓர் கூடம் ஆக்கினான் என்று கம்பர் பாடுவார். இந்த அரக்கர்கள் கையில் வேல் இருக்கிறது. அந்த வேலை கொண்டு இவர்களை தாக்குகிறார்கள். இவர்கள் தங்கள் அம்புகளை எடுத்துக்கொண்டு அவர்களை எய்து அவர்களை வீழ்த்துகிறார்கள். அப்படி வீழ்த்துகிற போது அந்த அரக்கர்களுடைய உடலிலிருந்து மாமிசமும் இரத்தமும் அந்த முனிவருடைய யாக குண்டத்தில் விழுந்துவிடக்கூடாது என்று ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி நினைத்தார். ஆகையினால் தாமரை கண்ணனும் சரங்களே கொடு கோமுனி இருக்கை ஒரு கூடம் ஆக்கினான். தனது அம்பரா தூளிலிருந்து எடுத்து அம்புகளை எல்லாம் கோத்து ஆகாசத்தில் ஒரு கூடம் போல ஆக்கினார் ஸ்ரீராமர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரக்கர்களுடைய உடலும் அந்த உடலிலிருந்து பாய்கின்ற இரத்தமும் ஓமகுண்டத்தில் விழுவதற்கு வாய்ப்பு கிடையாது என்கிற குறிப்பை கம்பர் பாடுகிறார். இன்னும் அதிலே ஒரு செய்தி இருக்கிறது. என்ன என்றால், வேள்வியில் பலி கிடையாது என்பது. வேள்வி என்பது அதில் மனிதர்களுடைய அல்லது அரக்கர்களுடைய இரத்தமோ மாமிசமோ விழுந்துவிடக்கூடாது என்கிற அக்கறை ஸ்ரீராமருக்கு இருந்தது. ஆகையால் வேள்வியில் பலியிட்ட செய்திகள் எல்லாம் ராமாயண காலத்தில் இல்லை, அது பிற்காலத்தில் எழுந்த ஒரு வழக்கம் என்று எடுத்துக்கொள்வதற்கு இடம் இருக்கிறது. இப்போது அந்த அரக்கர்களை எல்லோரையும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி துவம்சம் செய்து விட்டார், துடைத்து தள்ளிவிட்டார். அந்த நேரத்தில் அந்த காட்டில் இருந்த முனிவர்கள் எல்லோரும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை வந்து சரணடைகிறார்கள். எப்படி அது இருக்கிறதா, ஒரு காலத்தில் அந்த பாற்கடலை கடைந்த போது ஆலகாலம் வந்து உலகத்தையே அழிப்பதற்கு எத்தனித்தது. ஆகவே அந்த நேரத்தில் உலகத்தை காப்பாற்றுவதற்காக தேவர்கள் எல்லோரும் நதியும் மதியும் சூடிய பெருமானினுடைய பாதார பிந்தங்களை சரணடைந்து உலகத்தை காப்பதற்கு வேண்டினார்கள் இல்லையா? அப்படி இப்போது அரக்கர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக முனிவர்கள் எல்லோரும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை வந்து சரணடைந்தார்கள். ஸ்ரீராமன் அந்த அரக்கர்களை எல்லாம் அழித்து ஒழித்தார். சுவாகு தாடகனுடைய மகன் ஒருவன் இருந்தான், அவன் வந்தான். அந்த சுவாகையும் யமலோகத்திற்கு ஏற்றுமதி செய்தார். மாரீசன் வந்தான். அவனை இன்னும் ஒரு அம்பை எடுத்து கடலுக்கு அப்பால் அவனை அங்கே கொண்டு தள்ளினார். இப்படியாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் ஸ்ரீ லட்சுமணரும் அந்த வேள்வியை காத்து விஸ்வாமித்திர முனிவருடைய வேள்வியை வெற்றிகரமாக நடாத்துவதற்கு துணை நின்றார்கள். இந்த செய்தி மேலும் சில பாடங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. என்ன என்றால், இந்த சம்பவம் ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் வருகிறது. ஸ்ரீராமருக்கும் லட்சுமணருக்கும் பால பருவம், அதாவது படிக்கக்கூடிய வயது. படிக்கக்கூடிய வயதில் கண்ணும் கருத்துமாக ஒரு சிறந்த குருதேவரின் துணையோடு படித்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கையினுடைய உச்சத்தை அடைவார்கள் என்கிற செய்தியை நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு சிறந்த குரு வளரக்கூடிய பருவத்தில் ஒவ்வொருவருக்கும் தேவை என்பதை நமக்கு அது எடுத்து காட்டுகிறது. இல்லை என்று சொன்னால் குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழிவிழுமாறை என்று திருமூலர் சொன்னதைப் போல மிகச்சிறந்த குருவை வாய்க்கப்பெறாத மாணவர்கள் தங்கள் எதிர்காலத்தை இழக்க நேரிடும். அந்த மாணவர்களுக்கு விஸ்வாமித்திரரை போல வசிஷ்டரை போல ஒரு நல்ல குரு வாய்த்தால் அவர்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாகும் என்கிற செய்தியும் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு செய்தி என்ன என்றால், ஸ்ரீராமரும் லட்சுமணரும் அவர்கள் அரண்மனையில் பிறந்தவர்கள், அரண்மனை வாசத்தில் வளர்ந்தவர்கள். அவர்கள் காடு என்றால் எப்படி இருக்கும் என்பதை தெரியாதவர்கள். அவர்கள் தரையிலே படுத்து கல்லிலும் முள்ளிலும் நடக்காதவர்கள். அரண்மனையிலே அம்சத்துளிகா மஞ்சத்திலே படுத்து ஓரளவு சௌகரியங்களோடு வாழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ராமனையும் லட்சுமணனையும் விஸ்வாமித்திரர் வனத்திற்கு அழைத்து வருகிறார். நடத்தி கொண்டுதான் வருகிறார். அப்படி வருகிற போது கல்லிலும் முள்ளிலும் நடந்து அவர்கள் தொலைதூரம் நடந்து காட்டுப்பகுதிக்கு வருகிறார்கள். இயற்கையான வாழ்க்கையை வாழ்ந்து ஏழையுடைய வாழ்க்கையை வாழ்ந்து, சராசரி மனிதர்கள் பாமரர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து, எதிர்காலத்தில் வனவாசத்தில் அவர்கள் வாழப்போகிற வாழ்க்கைக்கு ஒரு பயிற்சியாக, ஒரு முன்னோட்டமாக இந்த கட்டம் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதற்கான பயிற்சியை விஸ்வாமித்திர முனிவர் அவர் தெரிந்தோ தெரியாமலோ அல்லது ஒரு ஞான திருஷ்டியின் காரணமாகவோ அந்த பயிற்சியை ஸ்ரீராமனுக்கும் லட்சுமணனுக்கும் வழங்கியிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்வதற்கும் இடம் இருக்கிறது.